அலிஃப் லாம் மீம் முதல் எடுத்துக்கிறோம். இந்த அலிஃப் லாம் மீம் என்பதற்கு வந்து அர்த்தம் இல்லாத அல்லாஹ் சொல்லுவானா அல்லாஹ் இறக்குவானா அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் பண்றாரு. முதல்ல அலிஃப் லாம் மீமுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நிறுவிட்டு இதான் இதுக்கு அர்த்தம், இவங்க அர்த்தம் இல்லைங்கிறாங்கன்னு நீங்க முதல்ல சொல்லுங்க. அலிஃப் லாம் மீமுக்கு என்ன அர்த்தம், அந்த அர்த்தம் எங்க இருந்து எடுத்தீங்க, அதை சொல்லிவிட்டு அலிஃப் லாம் மீமுக்கு என்ன அர்த்தம் இல்லைன்னு இவங்க எழுதியிருக்கிறாங்கன்னு என்ன இருந்துச்சீங்க, அது ஒரு கேள்வியா கேளுங்க. இப்ப நம்ம என்ன எழுதணும், அதை படித்த நம்ம சகோதரர் எல்லாருக்குமே தெரியும். நாங்க பதிலே சொல்ல வேண்டியதில்லை. பாக்குற மக்கள்லாம் என்ன நினைப்பாங்கிறீங்கல்ல, அவங்க தர்ஜுமா எடுத்து படிச்சு பார்த்தா என்ன விளக்கிவாங்க. அவ்வளவு தெளிவா கிளீனா நினைஞ்சிருக்கிறோம், கொடுத்துருக்கிறோம். நம்ம என்ன கேட்கிறோம், வெறும் அலிப்பு என்றால் எடுத்து அர்த்தம் கிடையாது. அலிப்புன்னா அலிப்பு தான், எந்த ஒரு கருத்தையும் தராது. லாம்டா லாம்ங்கிற ஒரு எழுத்து தான். இந்த காணா சானா பானா மானான்னு சொன்னாங்கல்ல, அதுதான். காணாடா காணா தான், சானாடா சானா தான். அது ஒரு கருத்தையா சொல்லணும் தராது. அதே மாதிரி அலிப்புன்னா அலிப்புங்கிற எழுத்து, லாம்டா லாம்ங்கிற எழுத்து, மீம்டா மீம்ங்கிற எழுத்து, அலமேன்னு சேர்ந்தா ஒரு அர்த்தம் வரும், ஒரு ஒரு சொல்லாகும். அலிஃபு லாமு மீமுன்னு எழுத்தா சொன்னீங்களே ஆனால் காணா மூணா சானா மாதிரி தான் அது வரும். இப்படியான ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். அலிஃப் லாம் மீம்னு சொல்றான். இது வந்து இந்த மாதிரி ஒரு தட்டை போய் நம்ம சொன்னோம்னா பயங்கர அப்செக்ஷன் வரும். மாற்று மதத்தவர்கள்லாம் இந்த குர்ஆனை குறை காணுவதற்காக வேண்டி துடித்துக் கொண்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு அலிஃபு லாம் மீம்னு ஆஹா நம்ம சொன்னபடி கரெக்டா உளறாருன்றாங்க. யாராச்சும் கேட்டாங்களா? அலிஃபு லாம் மீம்னு சொன்ன உடனே அது அற்புதமே நினைத்தார்களே தவிர என்ன அர்த்தம் இல்லாம உளறாருன்னு நினைக்கல. அப்ப இது வந்து அந்த காலத்துல ஒரு நடைமுறையில இருந்த இருக்க போய் தானே அவங்க அப்செக்ஷன் பண்ணல. சஹாபாக்களை யாராவது போய் என்னங்க அலிஃபு லாம் மீம் ஒன்னும் புரிய மாட்டேங்குது, என்ன விளக்கம், அலிஃபுன்னா என்ன லாமுன்னா என்னன்னு கேட்டாங்களா? அப்ப இப்படியான ஒரு வழிமுறை அந்த காலத்துல இருந்தால் மாத்திரம்தான் இதை பயன்படுத்த இயலும். இல்லாமல் பயன்படுத்தி இருந்தால் சஹாபாக்களும் கேட்டிருப்பார்கள், எதிரிகளும் கேட்டிருப்பார்கள். சஹாபாக்களும் கேட்கவில்லை, எதிரி இவ்வளவு தெளிவா எழுதியிருக்கிறோம். நீங்க என்னத்தை தான் கேட்டாலும் அந்த
அலிஃப் லாம் மீம் விஷயம் சொன்னாங்க. நம்ம என்ன கேட்டோம்? இது அரபி இலக்கியவாதிகளுடைய ஒரு முறை மரபுன்னு. நீங்க அதுக்கு ஒரு ஆதாரம் தாங்க இருக்கணும்ல, யாரா ஒரு நாள் அப்படி சொல்லி இருக்கணும்ல. ஏன்னா அந்த இலக்கியவாதிகள் புலவர்கள் படித்த கவிதைகள் இன்னைக்கு இருக்குதுல, அழிஞ்சு போயிட்டா பரவாயில்ல. அவங்க சபல் மொல்லக்காத்துன்னு சொல்றோமே, அந்த ஏழு கவிஞர்கள் செல்லதாச முன்னால உள்ளவங்க மிக பிரபலியமானவர்கள் உலகத்திலேயே அரபி கவிஞர்கள், அவர்களுடைய அந்த கவிதை வரிகள்லாம் இன்னைக்கு உலகத்துல இருக்க உயிரோடு. நீங்க சொன்ன மெத்தட் பிரகாரம் அவங்க எல்லாம் இந்த வேலைத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்களா? இல்ல இல்ல. அப்பயே நீங்க இந்த கருத்தை திணிச்சீங்க, எந்த ஆதாரத்துப்படி? அதுக்கும் பதில் சொன்னீங்களா? நான் கேட்டோம், பதில் சொன்னோம். நீங்க நாங்க என்ன கேள்வி கேட்டோம்? அப்படி யாராவது சொல்லியிருக்கிறாங்க காமிங்க, காமிச்சிங்களா? அப்பதான் பதில். அப்ப நீங்க பதில் சொல்லலன்னு தான்.
அவங்க கேள்வி வரிசையா தான் வந்துகிட்டு இருக்கிறேன். அலிஃபுலாமீம், அந்த அலிஃபுலாமீம்ங்கிற விஷயத்துக்கு சொல்றாங்க. அலிஃபுலாமீம்ங்கிற விஷயத்துல என்ன எழுதியிருக்கிறோம்? இந்த அலிஃபுலாமீம் என்பது வந்து அலிஃபு லாமு மீமு மூணு எழுத்து.
இந்த எழுத்துக்களுக்கு எந்த மொழியிலையும் அர்த்தம் கிடையாது. அலிஃபுன்னா அலிஃபுன்னு தான் அர்த்தமே தவிர அதுக்கு ஒரு கருத்து கிடையாது. ஆனாண்டா ஆனாதான், மானாண்டா மானாதான், எஸ்னா எஸ் தான். ஒவ்வொரு மொழியிலையும் ஒரு எழுத்து இருந்தா அந்த எழுத்தை குறிக்கும். கழுத குதிரை மாதிரி ஒரு பொருளை எல்லாம் அது என்ன செய்யாது, குறிக்காது. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அலிஃபு ஒரு எழுத்து அல்லாஹ் சொல்றான், லாமு ஒரு எழுத்தை சொல்றான், மீம் ஒரு எழுத்தை சொல்றான். இந்த மூணு எழுத்து அல்லாஹ் சொல்றான் என்று சொன்னால் இதை அன்றைக்கு மாற்று மதத்தில் உள்ளவங்க ஆட்சேபனை செய்திருப்பார்கள். ஒருத்தர் ஆட்சேபனை செய்யலை என்று சொன்னால் இந்த மாதிரியான ஒரு ஸ்டைலு நடைமுறை அன்றைய பண்டிதர்கள்ட்ட இருந்திருக்கு என்று விளங்குகிறது. விளங்குதுன்னு நான் எழுதுறேன், அதுல இருந்து விளங்குறேன். இதுல இருந்து விளங்க ஏழுமா ஏழாதான். நீங்க தான் நாங்க தான். இந்த அலிஃபுலாம் மீம் என்பதற்கு காலு இயால் என்பவர் சொன்னதை நான் எடுத்து காட்டினது சொல்லிட்டே சொன்னேன். இதை வச்சு நாங்க எழுதல, அந்த அதுல இருக்கு, ரிப்பீட் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். அந்த காரணம் சொல்றாருல, அது அறிவுபூர்வமா இருக்கு. எங்க நாங்களே பொறுப்பேற்று தான் எழுதியிருக்கிறோம். என்ன காரணம்? இப்படி ஒரு நடைமுறை இல்லாட்டி காபிர்கள் மறுத்திருப்பார்கள்ங்கிறோம். அவர் என்ன பதில் சொல்றாரு? அல்லாஹ் ரசூல் நபி சொன்னா நம்ப வேண்டிய, அது மூமினுக்குள்ளதுல. நபி சொன்னா நம்பணுங்கிறது மூமினுக்குள்ள மேட்டர் இல்லைங்க. காபிர் எப்படி நம்புவான்? குரகான்றதுல அவன் தேடிக்கிட்டு இருக்கிறான். அவன் நம்பி ஆட்சேபனை பண்ணாமல் இருந்ததிலிருந்த அவனுக்கு தெரிந்த நடைமுறை என்று எங்களுடைய அறிவு சொல்கிறது. பொறுப்பேற்று தான் எழுதியிருக்கிறோம். காலியால் ஆதாரமா காட்டல, எங்களுடைய அறிவு சொல்வதுதான் ஆதாரம். இப்ப கேள்வி கேட்டவர் அவற்றையும் சேர்த்து கேட்டுக்கிறீங்க, அடிஷனல் சேர்த்திருக்கிறோம். அது மாதிரி வந்து.